ஒரு நல்ல வழி இயேசு தான். வேதம் சொல்லுகிறது யோவான் பதினாலு ஆறுலே, நானே வழியும் சத்தியமும். ஒரு நல்ல வழிக்கு போகணும்னா யாரை பின்பற்றணும்? இயேசுவை பின்பற்ற. இயேசுவை பின்பற்றினா நாம நல்ல ஒரு இடத்துக்கு. இந்த உலகத்திலே ஆசீர்வாதமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது கிடையாது. இந்த ஆசீர்வாதம்லாம் உலகத்துக்குரியது. யாராவது மரிச்சு போன பிற்பாடு ஏதாவது கொண்டு போறாங்களா? இந்த உலகத்துக்குரிய காரியத்துக்கு நல்ல வழி கிடையாது. பரலோகத்துக்கு போறது நல்ல வழியை பார்க்கணும். வழியிலே நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து நடவுங்கள்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஏன் சொல்லியிருக்காருன்னா, அவங்க நடக்க வேண்டியது விடுதலை பெற்றவளாய் அல்ல, தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகிறவளாய் இருக்கணும். அதான் ஆண்டவருடைய சித்தம். அதனால தான் இயேசு கிறிஸ்து நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை அல்லாமல் என் பிதாவிடத்துல ஒருவனும் வரான். அவர் பிதாவிடத்துல போகிறதுக்கு ஒரே ஒரு வழி இயேசு.